சித்த மருத்துவம் அப்படின்றது அடிப்படையில் என்ன அப்படின்னாக்க உணவே மருந்து அப்படின்றது தான் கான்செப்ட். எண் வகை தேர்வு அப்படின்றதே வந்து எங்களுக்கு நான் நிறம், மொழி, விழி, மலம், மூத்திரம் அப்படின்ற அந்த அடிப்படையில் இதில் ஏற்படுற மாற்றங்கள் வந்து 2000 வருஷமாக இங்கே உள்ள மக்களுக்கு அது கொடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஹியூமன் ட்ரையெல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு.
ஓகே, தமிழர்கள் மத்தியில் ஏற்கனவே இருக்குது.
வருஷம் வருஷம் ஆமாம் ஆமாம். ஆனால் அதை வந்து ப்ராப்பராக ஸ்டடி பண்ணல. இப்போ இந்த பாண்டு நோயை நாம் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, கீரை காய்கறிகளில் இரும்பு சத்து மிகுந்த உணவுகள் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். இதை காலங்காலமாக நம்ம நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. ஔவை ஏக்கடி கொடுத்த அதியமான் இல்லையா?
ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான்,
அப்போது அதை வந்து அவர் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, நீங்கள் சாகாமல் வாழணும்னா இந்த கனியை சாப்பிடுங்க அப்படின்றத வந்து கொடுக்குறாங்க.
அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கனி அது.
கனி அது அப்படின்றதுக்காக தான் வந்து இதை நம்ம கொடுக்குறாங்க. அதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து இன்னைக்கு உள்ள ரிசர்ச் சொல்லுது.
ஓகே,
ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அதியமான் வந்து நெல்லிக்கனி கொடுத்துருக்காங்க.
ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்துருக்காரு.
அப்போது
Nimmathi property management. Contact 7667008999.
Annai furnitures, அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் நலம் நாடுவதும் அதுவே நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் பாரம்பரிய மருத்துவர்களுடைய இந்த குடும்ப பின்னணியை கொண்டவர், 18 ஆண்டுகால சித்த மருத்துவ அந்த அனுபவத்தை கொண்டவர், எல்எம் நல்லார் மருத்துவமனையினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய சித்த மருத்துவர் திரு CM Sathishkumar இணைந்திருக்கிறார். வாரங்களோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அனமலமாக இருக்க. மிக்க மகிழ்ச்சி உங்களுக்கு சந்திச்சதில். அடிப்படையில் எங்களுடைய நிகழ்ச்சியினுடைய நோக்கம் அப்படிங்கிறது ஒரு மருத்துவத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய நடப்பு நிகழ்வுகள் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். அதே சமயம் உங்களுடைய சிறப்புகள், அந்த மருத்துவத்தினுடைய சிறப்புகளை மக்கள் மன்றத்தில் தெரியாத விஷயங்களை கொண்டு போய் அணுகணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். ஸோ அந்த அடிப்படையில் சித்த மருத்துவத்தில் நெடுநாளாக உங்களுடைய பயன் முடிச்சுக்கிட்டு இருக்கு. முதல்ல மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி.
அட் the same time இன்றைக்கி நம்ம வந்து மக்களுக்கு வந்து சித்த மருத்துவம்னா என்னங்க, இது இப்படியாங்க அப்படியாங்கன்னு சொல்கிறத தாண்டி சித்த மருத்துவத்தை பற்றி மக்களுக்கு ஓரளவு ஒரு புரிதல் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஆனால் இன்னைய காலகட்டத்தில் சித்த மருத்துவத்துடைய முக்கியத்துவம் என்னங்கிறது மக்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்களுக்கு இன்னைக்கு சித்த மருத்துவத்தோட முக்கியத்துவம் என்னன்னு நீங்கள் சொல்லணும்னு விரும்புகிறீங்க?
சித்த மருத்துவத்தோட முக்கியத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து என்கிட்டயே வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னாக்கா, இப்போ மெடிசன்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக போகுது, ஏஐலாம் யூஸ் பண்ணுறாங்க, இந்த காலகட்டத்துலேயும் சித்த மருத்துவத்திற்கான தேவை என்ன இருக்குது அப்படின்றத வந்து நம்மக்கிட்டே நிறைய பேர் வந்து கேட்குறாங்க.
ஆமாம், முக்கியத்துவம் ப்ளஸ் தேவை ரெண்டுமே கேட்குறாங்க.
தேவை தேவை இந்த காலத்துலேயும் தேவை இருக்கா அப்படின்றத வந்து கேட்குறாங்க. ஆக்சுவலாக சித்த மருத்துவம் அப்படின்றது அடிப்படையில் என்ன அப்படின்னாக்கா, உணவே மருந்து அப்படின்றது தான் கான்செப்ட்.
உணவே மருந்து, மருந்தே உணவு.
ஒரு மருந்தே உணவு.
ஓகே.
ஆமாம், அதுதான் அடிப்படையானது. ஒரு மனிதன் அப்படின்னாவே அவன் உணவு அவன் இருக்கிற வரையும் சாப்பிட்டே ஆகணும். ஓகேவா? ஸோ உணவின் அடிப்படையில், அதாவது வந்து உணவு, அதாவது வந்து ஒரு உணவை எப்படி மருந்தாக எடுத்துக்கொள்வது, இல்லை மருந்தை எப்படி உணவாக மாற்றுறது அப்படின்றத வந்து அடிப்படையாக கொண்டது தான் சித்த மருத்துவம். மனிதன் வந்து உணவு உட்கொள்கிற வரையும் சித்த மருத்துவத்தின் தேவை இருப்பதாக தான் நாங்கள் கருதுகிறோம். இன்னும் நமக்கு இன்னும் எவிடன்ஸ் வந்து என்ன அப்படின்னாக்கா, சித்த மருத்துவம் இன்றளவும் தேவை என்ன இருக்குது அப்படின்றனாக்கா, தமிழ்நாட்டில் நிறைய நோய், அதாவது வந்து சிக்கன் குனியாவாக இருக்கட்டும், டெங்குவாக இருக்கட்டும், கொரோனாவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வரும்போது தமிழ்நாட்டை இன்று வரையும் ஒரு நிலவேம்பு கஷாயமாகட்டும், கபசுர குடிநீராகட்டும், இந்த டெங்குக்கு வந்து பிளேட்லெட் கம்மியாகும்போது பப்பாளி இலைச்சாறு.
ஆமாம், பப்பாளி இலையை சாறை கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
ஸோ இவ்வளவு அட்வான்ஸ்டாக இருந்த காலத்திலும் சித்த மருத்துவம் அதன் பங்கை அந்த நோய் காலத்தில் வந்து சிறப்பாக ஆற்றுச்சு அப்படின்றத வந்து நம்ம இன்ன வரையும் பார்க்குறோம். இது கொரோனா காலத்துலலாம் வந்து மிகப்பெரிய உதவி வந்து சித்த மருத்துவம் குடிநீர் கொடுத்தாங்க.
அரசாங்கமே தெருவுக்கு தெரு கபசுர குடிநீர் கொடுத்தாங்க, நிலவேம்பு கொடுத்தாங்க.
ஸோ இப்படி அப்போ சித்த மருத்துவம் தேவை இன்றளவும் இருந்திருக்கு. இதை நாம் என்ன பண்ணோம், ஆமாம் இதில் வந்து சித்த மருத்துவத்தில் சில குறைபாடுகள் இருக்கா? ஆமாம் இருக்குது. இன்று இருக்கிற மாடர்ன் சயின்ஸு மாதிரி இது வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணணுமா, ரிசர்ச் பண்ணணுமா? கண்டிப்பாக பண்ணணும். அதையும் நாங்கள் சித்த மருத்துவர்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம். சரிங்களா? இப்போ உள்ள தேவைக்கு தகுந்த மாதிரி, இப்போ உள்ள சயின்ஸுக்கு தகுந்த மாதிரி சித்த மருத்துவமும் அப்டேட் செய்ய வேண்டும்.
அப்டேட் ஆகணும்னு நீங்க சொல்றீங்க.
ஆகணும். ஆமாம், கண்டிப்பாக அதை ரிசர்ச் பண்ணி வந்து பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணி ஒரு சேஃபான இதில் வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு தான் எங்களோட ஆசையும்.
ஓகே ஓகே.
சித்த மருத்துவராக எங்களோட ஆசையும் அதுதான்.
எது தடையா இருக்கு இப்ப?
ஆக்சுவலாக வந்து அதில் வந்து பல தடைகள் இருக்குது. அதாவது வந்து பொருளாதாரம், அதுக்கு இதுக்குன்னு வந்து ப்ராப்பரான வந்து ஒரு ஒத்துழைப்பு எதுவுமே கிடையாது.
ஒத்துழைப்பு.
சரிங்களா? நம்ம ஒரு மருந்தை ரிசர்ச் பண்ணி அதை இது ஹியூமன் ஸ்டடி இதெல்லாமே ட்ரையல், கிளினிக்கல் ட்ரையல் இதெல்லாமே முடித்து கொண்டு வரதுக்கு பெரும் பொருளாதாரம் செலவாகும். ஸோ இது ஒரு தனி மனிதனாலேயோ இல்லை, நாங்கள் சித்த மருத்துவத்தில் வந்து எத்தனை பேர் இருப்போம், படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மிஞ்சி போனால் ஒரு 6000 பேர் 7000 பேர் தான் வந்து இன்ன வரையும் 10,000க்குள்ளார தான் வந்து ரிஜிஸ்டரே நடந்திருக்கு.
ஓகே, தமிழ்நாட்டுக்குள்ளேயே.
ஆமாம், தமிழ்நாட்டுக்குள்ளார.
ஓகே.
இந்த 10,000 பேரால் வந்து எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ வந்து மருந்துகளை வந்து ரிசர்ச் பண்ணிட முடியும்? ஒரு அரசாங்கம் வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான். ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அரசாங்கமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ தான் யூனிவர்சிட்டி ஓப்பன் பண்ணுறதுக்கு, அதுவும் இதில் வந்து மிகப்பெரிய அரசியல் சார்ந்து இருக்குது. ஏன்னா யூனிவர்சிட்டி பில்லு பாஸ் ஆகிட்டு அதை ஆளுநர் கையெழுத்து போடாத இத்தனை வருஷம் இருந்தார் இல்லை. ஸோ இந்த மாதிரியான தடைகள், அரசியல் பின்புலம் இதெல்லாமே வந்து இதில் வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறதுன்னு ஆமாம் ஆமாம்.
அப்டேஷனுக்கு ஒரு பின்னடைவு இதெல்லாம் இருக்கு.
ஆனால் இன்றளவும் அதன் தேவை இருக்குது. அது தக்க சூழ்நிலை வரும்போது நம்மளோட தமிழ் இந்த சித்த மருத்துவம் அதோட சிறப்பான வந்து பங்களிப்பை வந்து தமிழ் மக்களுக்கு செஞ்சுட்டு தான் வருது.
ஒரு பெரிய பேரிடர் சார் கோவிடுங்கிறது, ஒரு பெரிய பேரிடர். அந்த பேரிடரின் போது சித்தாவுடைய தேவை இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒப்பிட்டு நீங்கள் இன்றைக்கும் ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிறத மிகச்சரியாக ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்கிறீங்க.
ம். ஆமாம்.
இருந்தாலும் வந்து ஒரு கொஸ்டின் இருக்குது சார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் அலோபதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்கன்னா மருத்துவரை போய் அணுகுறாங்க, நோயை கண்டறிகிறாங்க, மருந்தெழுதி கொடுக்குறாங்க, ஃபினிஷ் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
இப்போ சித்தான்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வீட்லேயே நம்ம பாட்டி நம்ம தாத்தாலாம் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னைக்கு நான் சொல்கிறேன், ஒரு டெங்குல நானே கூட போகிற ஒரு 6 மாதம் முன்னாடி நான் பாதிக்கப்பட்டேன்.
ம். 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 ம்.
அப்போ எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு பாட்டி வந்து பப்பாளி சாறு குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
So without the guidance of the doctors also அவங்க வந்து ஒரு விஷயத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ஆ.
இது வந்து அணுகுமுறை எப்படி பார்க்கறது? இன்னொரு விஷயமும் நான் கேட்டுறேன், நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட வந்தால் நோய் எப்படி கண்டறியறீங்க?
ஆ. ம்.
ரெண்டுத்துக்கும் சேர்த்து.
Okay, right, ரைட். இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே வந்து அவங்க அனுபவத்தின் அடிப்படையில் இப்போ நம்ம அம்மா அப்பா அம்மா நமக்கு சளி இருக்குது அப்படின்னாக்கா உடனே சுக்கு மிளகு திப்பிலி இதெல்லாம் போட்டு கஷாயம் வச்சு மிளகு சாறு கொடுப்பாங்க, கரகரை சாறு சாப்பிடுவாங்க.
ஆமாம், மிளகு சாறு கொடுப்பாங்க, கற்பூரவள்ளி இலையை சாப்பிடுன்னுவாங்க,
ஸோ அவங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நமக்கு கேரில் வந்து இது வந்து கை வைத்தியமாக வந்து அவங்க பண்ணுறாங்க.
பாட்டி வைத்தியம்
பாட்டி வைத்தியம், கை வைத்தியமாக வந்து இதை வந்து சிலர் வந்து நம்ம கொடுக்குறாங்க. இது சில டைமில் வந்து தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு தான், சரிங்களா? ஏன்னா நோய் என்னன்னே தெரியாமல் நம்ம மருத்துவத்தை வந்து சிம்டமேட்டிக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான்.
கூடாது.
அது அப்போதைக்கு வேணால் கொஞ்சம் வந்து ரிலீவாக தரலாம். ஆனால் அது என்ன நோய் அப்படின்றத கரெக்டான வந்து சித்த மருத்துவர்களை வந்து அணுகணும், சரிங்களா? இப்போது அந்த காலத்துலலாம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, எண் வகை தேர்வு அப்படின்றதே வந்து எங்களுக்கு நான் நிறம், மொழி, விழி, மலம், மூத்திரம் அப்படின்ற அந்த அடிப்படையில் இதில் ஏற்படுற மாற்றங்கள் ப்ளஸ் வந்து நாடி நிலை இதை எல்லாம் பரிசோதித்து அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன தொந்தரவு இருக்குது. இப்போ நமக்கு சிம்பிளாக சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ நமக்கு முட்டு தேய்மானம்னு எடுத்துக்கோங்க. இப்போ முட்டு தேய்மானம் இருக்கும்போது அந்த இடத்துல சிலருக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா தேஞ்சி வீக்கம் அதிகமாகும். அந்த இடத்துல ரத்தக்கட்டை உடனே நமக்கு அந்த வீக்கத்துக்கு தகுந்த இன்ஃப்ளமேஷன் நடக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அவன் வலி இருக்கும். சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா வீக்கம் இருக்காது, வீக்கம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் தேய்மானம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து சுற்றி இருக்கிற மசில் வந்து ஸ்பேசமாக இருக்கும். அப்போ மூமெண்ட் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகும்.
ஓகே,
ஸோ அப்போ அவங்களால வந்து முட்டை வந்து நீட்டி மடக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு துல்லியமாக வந்து அதை வந்து டெய்லி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற ஒரு siddha doctor நீங்கள் அணுகும்போது தான் வந்து அதை தொட்டு தடவி பார்த்து இந்த இடத்துல தேய்மானம் இருக்குது, இத்தனை இதனால் இருக்கும்.
இதுக்கு இதனால் கொடுக்க முடியும்னு.
ஸோ அப்போ அதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுவார், ஸோ மசில்ஸ் பேசமாயிருக்கா, அந்த இடத்துல மசில் இறுகி இருக்கா அப்படின்றத அதை பார்த்துட்டு மசாஜ் தேவைன்னா மசாஜ் கொடு, வர்ம மசாஜ் தேவையா இல்லை நார்மல் மசாஜ் தேவையா அப்படின்றத மசாஜ் மாதிரி நம்ம கொடுத்து அந்த ஸ்டிஃப்னஸை ரெடியூஸ் பண்ணிவிட்டு அந்த மூமெண்ட்டை நார்மல் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இப்போ சிலருக்கு வந்து அந்த இடத்துல தேய்மானம் ட்ரைனஸ் ஆகிருக்கும், அதிகமான இது தேய்மானம் இருக்கும், உள்ளே இருக்கிற அந்த ஃப்ளூயிட் எல்லாமே வறட்சி அடைஞ்சிருக்கும். அப்போ நாம் அதை அந்த ஃப்ளூயிட் வறட்சி அடைகிறத வந்து தடுக்கிறதுக்கு உள்ள உணவு முறையில் வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம். அதுக்கு தேவையான இது பிரண்டை சார்ந்த இதோ முடக்கத்தான் கீரையோ இல்லை வந்து சங்கு சார்ந்த ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளையும் மருந்துகளையும் சித்த மருத்துவர்கள் வந்து கொடுப்பாங்க.
புரியுது புரியுது.
அப்போது அந்த வறட்சி தன்மை வந்து கம்மியாகும்.
ம் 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 ம்
அப்போ அந்த வறட்சி கம்மியாகிறதுனால அங்கே நடக்கிற இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷன்ஸ், அந்த வீக்கம் வந்து கம்மியாயிரும்.
ஓகே.
அப்போ அவனுக்கு அதுலேருந்து வந்து அவங்களுக்கு அந்த பெயின் ரிலீவ் ஆகுது. ஸோ கை வைத்தியத்துக்கும் ஒரு அதை படித்தது மட்டும் இல்லை, அதை ஒரு ப்ராப்பரான சித்தா ஒரு மருத்துவ ப்ராக்டிஸ் இருக்குது.
அதுக்குன்னு ஒரு ப்ராக்டிஸ் இருக்கு, பயிற்சி இருக்கு.
ஓகேவா? ஸோ வீட்டில் கொடுக்குறவங்க வந்து வந்து அவங்களுக்கு நோய் பற்றிய புரிதல் இருக்காது. ஆனால் சித்த மருத்துவர்களுக்கு வந்து இது என்ன நோய், இது என்ன வாதமா பித்தமா கபமா இல்லை தேய்மானமா இல்லை வேற என்ன பிரச்சனைன்றதை அணுகி அவங்க இது பண்ணுவாங்க.
இல்லை, நீங்கள் அதில் எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, how you get experience?
ம் ம்
For example, எந்த அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் மருந்தை வந்து கொடுக்குறீங்க? அதுக்கு ஒரு அனுபவம் தேவை தானே.
ம் ஆமாம்.
இப்போது ஒரு சில மருந்துகளை வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி வெளியில் இருக்கிறவங்க நான் ப்ராக்டிஷனர்ஸ் வந்து வேற மாதிரி அணுகுவாங்க.
ம் ம்
நீங்கள் அது எப்படி அந்த மருந்து இதுக்கு தான்ப்பா சரியான மருந்து எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
ஓகே. இப்போது அதான் வந்து என்ன அப்படின்னாக்கா, சித்த மருத்துவன்றது கிட்டத்தட்ட 2000 வருஷம் பாரம்பரியமான அனுபவ கடல் மாதிரி.
அது ஒரு கடல் மாதிரியானது.
அது tamil maruthuvam அதான் வந்து 2000 வருஷமாக இங்கே உள்ள மக்களுக்கு அது கொடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஹியூமன் ட்ரையெல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு.
ஓகே, தமிழர்கள் மத்தியில் ஏற்கனவே இருக்குது.
வருஷம் வருஷம். ஆமாம் ஆமாம். ஆனால் அதை வந்து ப்ராப்பராக ஸ்டடி பண்ணல, அதை நாங்களும் ஒத்துக்கிறோம்.
ம் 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 ம்
இந்த இதில் இப்போது ஒவ்வொரு பிளான்ட்டும் ஒவ்வொரு சத்தை கிரகிச்சு வச்சுக்கிறதுக்கான தன்மை வந்து கொண்டது.
ஓகே
ஓகேவா? சில சில தாவரத்தில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கும், சில தாவரத்தில் வந்து கந்தக சத்து அதிகமாக இருக்கும், சில தாவரத்தில் ஜிங்க் நாகத்தோட சத்து அதிகமாக இருக்கும், சில தாவரத்தில் நைட்ரேட்டோட சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு தாவரத்துலேயும் ஒவ்வொரு சத்துக்களோட தன்மை வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஓகேவா? இப்போ நம்ம உடம்புல அந்த சத்து பற்றாக்குறை வரும்போது, இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு இரும்பு சத்துன்றது வச்சுக்கோங்க.
ம்
இப்போ நம்ம உடம்புல இரும்பு சத்து பற்றாக்குறை வருது, அதனால் என்ன ஆகும்? அனிமியா, பாண்டு நோய் அப்படின்றது வந்து நமக்கு உருவாகுது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த பாண்டு நோயை நாம் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, கீரை காய்கறிகளில் இரும்பு சத்து மிகுந்த உணவுகள் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். இதை காலங்காலமாக நம்ம நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. கரிசாலை எடுத்துக்க சொல்லுவாங்க, நெல்லிக்காய் எடுத்துக்க சொல்லுவாங்க. இப்போது காயக்கற்பு, அதான் வந்து அவ்வைக்கு அதிக அவ்வை கனி கொடுத்த அதியமான் இல்லையா?
ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான்,
அப்போது அதை வந்து அவர் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, நீங்கள் சாகாமல் வாழணும்னா இந்த கனியை சாப்பிடுங்க அப்படின்றத வந்து கொடுக்குறாங்க.
அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கனி அது.
முக்கிய கனி அது அப்படின்றதுக்காக தான் வந்து இதை நம்ம கொடுக்குறாங்க. இன்னைக்கு ரிசர்ச் என்ன சொல்லுது, அதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது.
நெல்லிக்கனியில்.
நெல்லிக்கனியில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து இன்னைக்கு உள்ள ரிசர்ச் சொல்லுது.
ஓகே,
ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அதியமான் வந்து நெல்லிக்கனியில் கொடுத்துருக்காங்க.
ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்துருக்காரு.
அப்போது இது வந்து என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காரு, உங்கள் இளமையாக வச்சிருக்கோம், ஆயுளை நீட்டிக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த அறிவு எங்கிருந்து வந்தது? அப்போது இதை வந்து பழக்கத்தில் வந்து நமக்கு வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க இல்லையா?
ஏற்கனவே புழக்கத்துல ரொம்ப ஊன்றி போயிருக்கிற ஒரு மருத்துவம்.
ரொம்ப போயிருந்தது. ஸோ இது வந்து ஒரு அனுபவ தொடர்ச்சி வந்து உண்டு.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ அந்த காலத்தில் வந்து அதை பிளான்ட்ல என்ன அல்கலாய்டு இருக்குது, என்ன இது இருக்குது அப்படின்றதுக்கான பகுப்பாய்வு செய்வதற்கான டெக்னாலஜி இல்லாமல் இருந்திருக்கலாம், தொழில்நுட்பம் இல்லை.
தொழில்நுட்பம் இல்லை.
ஆனால் இப்போ அந்த தொழில்நுட்பம் இருக்குது. நாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது பண்ணுறோம். ஸோ அந்த அனுபவத்தை எடுத்துக்கிறோம். ப்ளஸ் வந்து அந்த அனுபவத்தின் மூலமாக நாம் இந்த செடியில் இந்த சத்து இருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொடுக்குறோம். அப்போ இரும்பு சத்து பற்றாக்குறையா, அப்போ இந்த மாதிரியான உணவு முறைகளை வந்து இந்த செடிகளை வந்து கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், திரிபிலா இதில் கொடுத்தா இது வந்து அந்த நமக்கு நல்ல இரும்பு சத்தை கொடுக்குது, மலமிளக்கி செய்கை உண்டு அப்படின்றத அந்த அனுபவத்தையும் இப்போ இருக்கிற சயின்ஸையும் கோரிலேட் பண்ணி தான் நம்ம அதை வந்து கொடுக்குறோம்.
ஓகே, அப்போனா ஒரு மருந்தை ஒரு நோயாளி வந்த பிறகு அதை அவர் அனலைஸ் பண்ண பிறகு இந்த மருந்து சரியாக இருக்குன்றது இந்த அனுபவ அடிப்படை தான் கொடுக்குறீங்க.
ஆ ஆமாம், அனுபவம் ப்ளஸ் வந்து இப்போ நமக்கு வந்து இப்போ நான் பிஎஸ்எம்எஸ் 5.5 வருஷம் படிச்சிருக்கேன் சார். இப்போ தமிழ் கவர்மெண்ட்டே அப்ரூவல் பண்ண காலேஜில் பட்ட மருத்துவ ஆமாம் ஆமாம் அங்கீகரிக்கப்பட்டு வந்து காலேஜ் வந்து நடத்துது.
அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர்.
சரிங்களா?
ம் ம்
காலேஜில் படிச்சுட்டு இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, அந்த காலத்தில் வந்து டயக்னோசிஸ்க்கு வந்து இப்போ உள்ள மருத்துவர் படித்த சித்த மருத்துவர்கள் வந்து மாடர்ன் சயின்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே,
ஏன்னா அனாட்டமி ஃபிசியாலஜி எல்லாருக்கும் ஒன்று தான், எலும்பு ரத்தம் சதை எல்லாம் ரிசல்ட் ஒன்று தான்.
எல்லாருக்கும் ஒன்று தான்.
ஸோ அப்போ நம்ம இரும்பு சத்து பற்றாக்குறைக்கு வந்து ஹெச்பி செக் பண்ணுங்க, பிளட்டில் செக் பண்ணிக்கிறோம் நம்ம.
எஸ்.
இப்போ நம்ம கண்ணு நாக்கு மட்டும் பார்த்துட்டு இல்லை, சரியா? இல்லை எலும்பு உடஞ்சிருச்சு டெக்னாலஜி நகர.
ஸோ நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் டெக்னாலஜி நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இப்போ படித்த பட்டதாரி மருந்துகள் தேவைன்னாக்கா ஒரு எக்ஸ்ரே எழுதுகிறோம், தேவைன்னா நம்ம ஒரு ஸ்கேன் எழுதுகிறோம்.
ம்.
அப்போ ஈஸியாக வந்து இருக்குது. அப்போ இப்போ தேய்மானம் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது தேய்மானம் நமக்கு நல்லா தெரியுது. அப்போ தேய்மானத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான siddha maruthuvam அப்படின்னு போகும்போது ஒரு மாடர்ன் அப்டேட், அது ஆமாம் modern டயக்னோசிஸை நம்ம எடுத்துக்கிறோம்.
அதுக்கேற்ற மாதிரி சித்த மருத்துவம். Okay, mingle with modern. Okay,
ப்ளஸ் வந்து அது சார்ந்த மருந்துகளை வந்து நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குது, எடுபடுது.
அது மக்கள் மத்தியில் எடுபடுதா? எடுபடுது.
சார் மக்களுக்கு வந்து அல்டிமேட்டாக என்ன, தனக்கு தன்னோட பிரச்சனை தீர்வு வேணும், தீர்வு அவனோட தேவை எதை தின்னா பித்தம் தெளிகின்ற நிலைமையில தான் அவங்க இருப்பாங்க.
தீர்வு வேணும். ஆமாம்.
சரியா? ஸோ அப்போ இதை வந்து நம்ம கொடுத்து தீர்வு ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதை பயன்படுத்த வந்து ஆரம்பித்து அதுலேருந்து கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடுறாங்க.
நிச்சயமா இன்னும் பல அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை இன்னும் முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம் சார். மிக்க நன்றி.
நன்றி.